இன்றைக்கி அரிசி மாவில் ரொட்டி செய்யலாம். இது வந்து நம்ம பச்சரிசி மாவுலையும் செய்யலாம், அல்லது புழுங்கல் அரிசி ஊற வச்சு ஆட்டி அப்படியும் செய்யலாம். நான் இன்றைக்கி பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கிறேன். இது 1/4 கிலோ கப்பில் 3 கப் மாவு. இதுக்கு வந்து ஒரு 1.5 மூடி அளவு தேங்காய் திருவி போட்டிருக்கிறேன். தேங்காவோட நம்ம என்ன செய்யணும், ஒரு 3-4 கேரட்டு திருவி அதில் போட்டுக்கிறணும். 3-4 கேரட்டும் திருவி அதோடு அதையும் போட்டுக்கிறலாம். போட்டுட்டு இதுக்கு ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடிசாக வெட்டிக்கிறணும். சின்னதாக நல்லா பொடிசாக வெட்டி 2 பெரிய வெங்காயம், அதோட ஒரு 2-3 பச்சை மிளகாய் காரத்துக்கு, இது எல்லாத்தையும் போட்டு இதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றிக்கிறணும். அப்போ தான் கொஞ்சம் நமக்கு சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றி உப்பும் தேவையான உப்பும் போட்டு நல்லா சூடாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிணையணும். அப்போ தான் கொஞ்சம் அது மாவு தட்டுறதுக்கு நெழுகலாக இருக்கும். தண்ணி சூடு இல்லாமல் ஊற்றுனோம்னா ரொட்டி தட்டும்போது நமக்கு வந்து அப்படியே கல்லில் வச்சு தட்டும்போது உடஞ்சி உடஞ்சி வந்துடும். இப்படி கொஞ்சம் சூடாக தண்ணி ஊற்றுனோம்னா கொஞ்சம் மாவு கொஞ்சம் இலக்கமாக இருக்கும். அப்போ இதை என்ன செய்யணும், இந்த எல்லாத்தையும் போட்டு நல்லா பிணைஞ்சி ஒரு அரை மணி நேரம் வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம எடுத்து என்ன செய்யணும், கல்லில் வச்சு சின்ன சின்ன ரவுண்டாக வச்சு கல்லுலேயே வச்சு தட்டணும். ஏன்னா நம்ம வேறு ஒன்றில் தட்டி எடுத்து போடும்போது அது உடஞ்சி வந்துடும். கல்லுலேயே வச்சு சின்ன சின்ன ரொட்டியாக தட்டி பிரட்டி போட்டு நல்லா முருக வச்சு எடுத்துக்கிறலாம். இது எல்லாம் சேர்ந்து வேகும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ மைதாவில் அல்லது கோதுமை மாவில் செய்கிற மாதிரி அரிசி மாவு ரொட்டியும் நல்லா அருமையாக இருக்கும். இதை வந்து நான் வந்து இதுக்கு வந்து இன்றைக்கி நாங்கள் தக்காளி சட்னியோடு சாப்பிட்றோம். நீங்கள் வந்து இதுக்கு தக்காளி சட்னி அல்லது குழம்பு, ஏதாவது காரமான குழம்பு இருந்தால் நல்லாயிருக்கும். கறி குழம்போ அல்லது வேறு எதுவும் கார குழம்போ இருந்தாலும் நல்லாயிருக்கும். எல்லோரும் செஞ்சு பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.